நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்காவுக்கு ஹஜ்ஜிக்கு போகிறார்கள் நபி அவர்களோட. அங்க போன உடனே அவருக்கு கடுமையான வருத்தம். அல்லாஹ்வுடைய தூதர் அவர் அடிக்கடி போய் நோய் விசாரிக்கிறார்கள். அவர் சொல்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரே, எனக்கு ஒரே ஒரு பெண் குழந்தை மட்டும்தான் இருக்கிறார். என்கிட்ட நிறைய சொத்து இருக்கு. இந்த சொத்துக்களை எல்லாம் நான் வைத்துக்கொண்டு மரணிப்பதை விட அந்த சொத்தை மூணா புரிச்சு ஒரு பகுதியை மகளுக்கு கொடுத்துட்டு மற்ற ரெண்டு பகுதியை நான் தர்மம் செய்யட்டுமா என்று கேட்கிறார். வருத்தத்தோடு இருக்கிறார், கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார். இது நம்முடைய கடைசி நேரம் தான் என்று எண்ணுகிறார். நபி அவரிடத்திலே இந்த சஹாபி நினைக்கிறார், நம்ம தர்மம் செஞ்சுட்டு போனா நல்லம். எல்லாரும் அதைத்தான் நினைப்போம். மரணம் வருகிற போது அல்லாஹ்வும் அதைத்தான் சொல்கிறார். லவ்லா அஹர்தனி இலா அஜலின் கரீபின் ஃபஅஸ்ஸத்தக வ அகுன் மினஸ் சாலிஹின். யா அல்லாஹ், என்ன ஒரு கொஞ்ச காலம் பிற்படுத்தினால் நான் சதக்கா செஞ்சு நல்லவனாகுவன், கொஞ்சம் உடையா அல்லாஹ், இப்ப உயிரை கைப்பற்றாரு என்று உயிரை கைப்பற்ற போகக்குள்ள அல்லா இடத்துல கெஞ்சுறான். அவனுக்கு தெரிகிற பெரிய நன்மை சதக்கா. இந்த நபித்தோழர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல இதை கேட்கிறார்கள். நபி அவர்கள் சிஷ்டி அப்படி கொடுக்கல, அப்ப நான் அரைவாச கொடுக்கிறேன், அரைவாச தர்மம் செய்யறேன், அரைவாசி பிள்ளைக்கு அதுவும் செய்யல. அப்ப சரி, மூன்றில் ரெண்டு பகுதியை பிள்ளைக்கு கொடுக்கிறேன், ஒரு பகுதியை தர்மம் செய்கிறேன், மூன்றுல ஒரு பகுதியை தர்மம் செய்கிறேன் என்ற போது நபி அவர்கள் சொன்னார்கள், வஸ்ஸுலுசு கபீர் அவு கசீர். அந்த மூன்றில் ஒன்றை நீ கொடுக்கறதுக்கு நினைக்காய, அது கூட அதிகம், அது பெருசு என்று நபி அவர்கள் சொல்கிறார்கள். அனுமதித்தார்கள். அப்படி கொடுக்கோனான்னு சொல்லித்தான் அனுமதித்தார்கள், கொடுக்கணும் என்று இருக்கத்தால சொல்லி போட்டு நபி அவர்கள் ஒரு வார்த்தை சொன்னார்கள், இன்னக அன் ததர வரசதக அக்னியா கைர் மின் அன் ததரஹும் ஆலதன் யதகஃபஃபூன அன்னாஸ். உண்ட சந்ததியை நீ உண்ட மௌத்துக்கு பிறகு செல்வத்தோடு விட்டு போட்டு போறதுதான் நல்லது என்றார். உண்ட பிள்ளைகளுக்கு நீ மௌத்துக்கு பிறகு செல்வத்தை கொடுத்து விட்டு போட்டு போ, அதுதான் நல்லது. அப்படி இல்லாம கை நீட்டி யாசகம் கேட்கிற ஏழைகளாக விடுவதை விட செல்வம் உள்ளவர்களாக விட்டுட்டு போ, அதுதான் நல்லது. அதுக்குத்தான் நான் கொடுக்காத பிள்ளைக்கு வெய் வெய் என்று சொன்னேன் என்றார். ஆனா அதுக்கு பிறகு அவர் நீண்ட காலம் வாழ்றார், நிறைய குழந்தை கிடைக்குது.